சேவல் வந்து கணக்கே இல்லைங்க.
சரிங்க.
கோழி தான் வந்து அதோட வர்க்கமே இருக்குங்க.
கோழியில் தான் இருக்குது.
கோழியில் தான் இருக்குது. இது பெருவடை தாங்க.
இது பெரிய வீடு தான்.
இதுதான் பெருவடைங்க. இது வந்து உங்களுக்கு கோழியில் பார்த்தாவே சில கோழியை கண்டுபிடிச்சிடலாங்க.
ம் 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 ம்
அதோட இது வேறு மாதிரி இருக்கும் டைப்பு, இதோட டைப் வேறு மாதிரி. இது பறக்கிற செட்டுங்க.
வேறு மாதிரி இருக்குது. சரிங்க. மயில் அது?
ஆமாங்க. இது ஆந்திரா குள்ளுங்க.
ம்
ஆந்திராலேருந்து கூப்பிட்டு வந்து செஞ்சுருக்கிறோம்.
ம்
இப்போ பயிற்சி கொடுத்துட்ருக்கோங்க.
ம்
கலப்பு தீவனம் தான் கொடுக்குறோங்க.
கலப்பு தேவை.
ஆமாங்க. எல்லாமே கம்பு, சோளம், மக்காச்சோளம், மக்காச்சோளையை பொடி பண்ணிங்க, ரேஷன் அரிசி, கோதுமை, இது எல்லாம் பொடி பண்ணிங்க மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது.
என்ன மாதிரியான? ஆ ஆ ஆ சரிங்க. ம் ம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது. ஆ புள்ளி
இது வந்து புள்ளிங்கண்ணா. ஆமாங்க. பொன்றக்கால் புள்ளிங்க.
1.5 கால் புள்ளி.
ஆமாங்க.
ம்.
கோழி 6000 தாங்க.
கோழி 6000 ரூபா.
ஆமாங்க. வாங்கிட்டு வந்த சேவல் கூட 5000 தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பேரூர், கோயம்புத்தூரில் பேரூர் பக்கத்தில் இருக்க தீர்த்திபாளையத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து சண்டை சேவல்கள் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து என்னென்ன மாதிரியான சேவல்கள் இருக்குது, அவர் எப்படி பயிற்சியெல்லாம் கொடுக்குறாரு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
உங்களை பற்றி சொல்லுங்கண்ணா. உங்கள் பேர்?
என்னோடய பேர் கார்வண்ணனுங்க.
சரிங்க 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 சரிங்க.
நான் சிவில் இன்ஜினியர் முடிச்சிருக்கேன். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ இந்த சண்டை சேவல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, இது எத்தனை வருஷமாக வளர்த்துட்டு இருக்கீங்க?
ஆமாங்க. நான் இது வந்து ஒரு 7-8 வருஷமாக வளர்த்திட்டு இருக்கேனுங்க.
ம் ம் ம்
அதுக்கு முன்னாடி வீட்டில் வளர்த்துனாங்க. நாம் இந்த இதுக்கு வந்து ஒரு 7-8 வருஷமாக வளர்த்திட்டு இருக்கேன்.
பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
நம்மகிட்ட என்னென்ன ப்ரீட் இருக்குங்க இப்போ?
நம்மகிட்ட ஒன்றே ஒன்று தாங்க, நாட்டுக்கோழிங்க, கட்டு சேவல் தாங்க எல்லாமே.
ம் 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 சரிங்க. இப்போ நீங்கள் ப்ரீடிங் பண்ணி வெளியிலையும் கொடுத்துட்ருக்கீங்களா? சரி சரி.
ஆமாங்க. ப்ரீடிங் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க.
ஆ சரி சரிங்க.
இன்னும் அடுத்தடுத்து ப்ரீடிங் பண்ணி சேல்ஸ் பண்ணுற மாதிரி தான்.
எப்படி குஞ்சாக கொடுப்பீங்களா? பெரிய பெருசு பண்ணி தான் கொடுப்பீங்க.
நான் பெருசு பண்ணி தான் கொடுப்பேங்க. ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை மாதம்?
மேக்ஸிமம் 9 மாதங்க.
9 மாதம்.
ஆமாங்க.
ம் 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 இது ப்ரீடெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க.
9 மாதம் குஞ்சு தான் கொடுப்பாங்க. பட்டா
ஒரு சில ப்ரீடெலாம் அந்த ரொம்ப ரேர் கலெக்ஷனாக வச்சுருக்கீங்க.
அது கலரு தாங்க உங்களுக்கு. அது அந்த ரேர் அந்த கலர் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த ரேராக கிடைக்குங்க.
ஆ ம் ம்
ப்ரீடுன்னு பார்த்தோம்னா இந்த கட்டு சேவலுக்கு மேக்ஸிமம் எல்லா ப்ரீடுமே யூஸ் பண்ணுறாங்க.
சரிங்க.
இது வந்து பெருவிழாங்கிறது வந்து ஒரு நம்ம தமிழ்நாட்டோட இது மாதிரிங்க.
ம் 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 நம்ம ஒரு ப்ரீடு.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ நம்ம மினிமம் என்ன ரேட்லேருந்து நம்மக்கிட்ட சேவல் கிடைக்கும்?
நான் ஸ்டார்டிங் 5000. அவங்க என்ன பர்பஸுக்கு கேட்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்துங்க.
ம் ப்ரீடிங்க்கா இல்லை சண்டைக்கா?
ப்ரீடிங்க்கா, சண்டைக்கா, அந்த சேவலை அது எப்படி சண்டை பிடிக்கிது.
ஆ ம் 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 ம்
ஒருத்தர் வந்து நெஞ்சு மட்டத்துக்கு அடிக்கணும்பாங்க, தலை மட்டத்துக்கு அடிக்கிறதுன்னு கேட்பாங்க. அவங்க எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி அவங்களுக்கு ரெஃபர் பண்ணி கொடுத்துர்லாங்க.
ம் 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 சரிங்க. இப்போ நம்ம சண்டை கோழியில் ப்ரீடிங் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் தானே?
இன்னும் ப்ரீடிங் பண்ணுறது கோழியோட கோழி பொறுத்து தாங்க.
ஆ.
நல்ல அனுபவ கோழியாக இருந்தால் உங்களுக்கு மேக்ஸிமம் 12 குஞ்சு வரைக்கும் பறிக்கிற கோழிங்க இருக்குது.
ம். ம்.
இப்போ இந்த கன்னி வெடை இப்போ புதுசாக அடை வைக்கிறது வந்து அதுக்கு அடை படுக்கிறதுக்கு தெரியாதுங்க.
ம். ம்.
அதுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 5 குஞ்சு 4 குஞ்சு அந்த மாதிரி படிக்குங்க. பறித்து அது நல்லா வளர்றதுக்கான சூழ்நிலை அது அம்மா கிட்ட தான் இருக்குது.
இருக்கு.
கோழிக்கு தாய் கோழி கிட்ட தான் இருக்குது.
இருக்கு.
அதை பார்த்துக்கிறதுலையுமே இதுலேயும் தான் இருக்குது.
ம். ம். இது அது இருந்தாலுமே நம்ம வளர்க்குற சூழ்நிலைகள் கரெக்டாக இருந்துச்சுன்னா இந்த பறவைகள், காக்கா, கழுகு இதெல்லாம் தூக்கிட்டு போகாமல் பாதுகாக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க,
பாதுகாத்து வளர்த்தோன்னா கொண்டு வந்துடலாம். ஒரு 10 குஞ்சு பொரிச்சிச்சுன்னா 8 கொண்டு வந்துடலாம் இல்லைங்களா?
கொண்டு வந்துடலாங்க. 10 குஞ்சு பொரிச்சதுன்னா மேக்ஸிமம் 2 குஞ்சு. ஆமாங்க, 2 குஞ்சு போச்சுன்னா ஒரு 8 கொண்டு வந்துடலாம்.
ஆ ஆ ஆ. அதாவது சேவல் தரமாக வச்சுருக்கிறத பெருசு இல்லை, அதுக்கு தகுந்தாப்புல கோழியும் நல்ல ப்ரீடாக எடுக்கணும்.
ஆமாங்க. சேவலை பொறுத்த வரைக்கும் அது சேவல் வந்து கணக்கே இல்லைங்க.
சரிங்க.
கோழி தான் வந்து அதோட வர்க்கமே இருக்குங்க.
கோழியில் தான் இருக்குது.
கோழியில தான் இருக்குது.
ஆ ஆ.
அந்த கோழியை நம்ம சூஸ் பண்ணுறதுல தான் அதோட ஜென்ரேஷன் அந்த அடுத்தடுத்து வர அடைகளை குஞ்சுக்கு சண்டை பிடிக்கிறது எல்லாமே அந்த கோழியில தான் இருக்குங்க.
இருக்குது. ஆ ஆ ஆ ஆ. கோழியில் தான் இருக்குது.
கோழியில தான் இருக்குது.
சேவலோட வீரியமும் அதில் வருது இல்லைங்களா?
சேவலோடது வருங்க மேக்சிமம்.
ஆ.
அதாவது வந்து 100க்கு 70% வந்து கோழியோடதுங்க.
ஆ. கோழியில் தான் இருக்குது. கோழியோட தான் இருக்குது.
கோழியோடது தான் இருக்குது. 30 தான் வந்து அப்பாவோடது இருக்குது, சேவலோடது.
அம்மாவை. ஆ.
இதுதான் நான் ஒரிஜினல்.
சரிங்க.
உங்களுக்கு கால் நெட்டாப்பாக இருக்குங்க,
ஆ ஆ. அது கொத்த வருது பா.
கொத்துங்க.
ஐயோ. இது எத்தனை கிலோ வெயிட்டுங்க?
இது மேக்சிமம் இப்போ ஒரு 4.5 கிலோ இருக்குங்க.
4.5 கிலோ இருக்கும். இது எத்தனை கிலோ வெயிட் வரைக்கும் வருங்க?
இது 5.5 கிலோ வரைக்கும் வருங்க.
ம். இது கால் வந்து கருங்காலுங்களா?
5.5. இது ஈயக்காலுங்க.
அப்பா, என்ன காலுங்க?
ஈயக்கால். ஆமாங்க, ஆமாங்க,
ஈயக்கால்னு சொல்லுவாங்க. ம். 2.5 அடி வரும்.
ஆமாங்க.
ம். நல்ல ஹைட் அது.
சேவல் இருக்கிறதுனால சேவல் பார்க்குதுங்க.
ம் ம். இது எப்படிங்க ப்ரீடிங்க்கு வந்து கோழி உள்ளே விட்ருவீங்களா? உள்ளே விட்ருவீங்களா?
ஆமாங்க, கோழி உள்ளே விட்டுருவாங்க.
கோழி உள்ளே விட்ருவீங்க. ஆ
சிலது வந்து இதெல்லாம் கொஞ்சம் ஹெவி சைஸாக இருக்கிறதுனால கோழி உள்ளே விட மாட்டேங்க, பிடிச்சி தான் மிதிக்க வைக்கணுங்க.
ஆ ஆ ஆ. புதிச்சு தான் ஆ.
ஆமாங்க. ஏன்னா வந்து ஹெவி சைஸுங்கன்னா இந்த மாதிரி கோழிகளுக்கெல்லாம் போட முடியாதுங்க. சின்ன கோழிகளுக்கெல்லாம் போட அது அடிச்சு போடுங்க.
ம் ம். போட முடியாது. ஆ ஆ. சின்ன சிறுவிடை தானே அது?
ஆமாங்க. இது பெருவடை தாங்க.
இது பெருவிடை தான்.
இதுதான் பெருவடைங்க. இது வந்து உங்களுக்கு கோழியில் பார்த்தாவே சில கோழியை கண்டுபிடிச்சிடலாங்க.
ம் ம். ம் ம்.
அதோட இது வேறு மாதிரி இருக்கும் டைப்பு, இதோட டைப் வேறு மாதிரி. இது பறக்கிற செட்டுங்க.
வேறு மாதிரி இருக்கு. சரிங்க. பெருவிடையாக இருந்தாலும் பறக்கும்.
ஆமாங்க, இது வந்து பறக்கிற செட்டுங்க.
ஆ ஆ
இப்போ இந்த சேவலுக்கு இதுக்கு போட்டோம்னா உங்களுக்கு ஏவரேஜாக ஒரு இந்த மட்டத்துக்கு பறக்கிற மாதிரி வந்துடுங்க.
ஆ. வந்துடும். ம் ம்.
அந்த மாதிரி கால் நெட்டாப் வராதுங்க, கொஞ்சம் சின்ன சைஸாக வருங்க, கோழிக்கு ஏற்ற மாதிரி வருங்க.
ம் ம். சின்ன சைஸ். அந்த கோழியில் தான் இருக்குது எல்லாம்.
கோழியில் தான் இருக்குங்க.
ம் ம்.
மெட்டீரியல் வாங்கி கொடுத்தா அவங்க இப்போ வந்து லாட்டாங்க ஒரு 50 அண்ணான்னா 50 அண்ணா செஞ்சு கொடுத்துட்டு மெட்டீரியல் வாங்கி கொடுத்தோம்னா செஞ்சு கொடுத்துட்டு லேபர் வாங்கிக்குவாங்க.
இது சரிங்க. ஆ. இது அவ்வளோ சீக்கிரம் துரு பிடிக்காது இல்லையா?
துருக்கி பிடிக்காதுங்க.
நல்லா கம்பி நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமாங்க. உங்களுக்கு மேவு இது எல்லாமே வந்து உள்ளே வைக்க வேண்டியது இல்லைங்க, வெளியே வச்சுக்கலாம்.
ம் ம். வெளியில் வச்சுக்கலாம்.
அந்த மாதிரி வைக்க வேண்டியது இல்லைங்க.
ம். இது கொஞ்சம் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது.
ஆமாங்க. இது ப்ரீடிங் போடுறதுக்கு உங்களுக்கு இது ஈஸியாக இருக்குங்க.
நான் கீழே நல்லாயிருக்கும்.
ஆமாங்க.
கீழே ரவுண்டு, மேலே வந்து ஸ்கொயராக கொடுத்துருக்காங்க.
ஆ, ஸ்கொயருங்க.
ஆந்திராவில் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க இல்லைங்களா?
ஆமாம், அவங்க அங்கேருந்து வந்து இங்கே செஞ்சு கொடுக்குறாங்க.
செஞ்சு கொடுத்தாங்க. சரி, இந்த மாதிரி கேட்டால் நீங்கள் பண்ணி தருவீங்களா?
ஆமாங்க. ஆ, பண்ணி கொடுக்கலாங்க.
பண்ணி கொடுக்கலாம். சரி.
ஒரு லாட்டாக இது வந்தாங்கன்னா கேட்டாங்கன்னா பண்ணி கொடுக்கலாங்க.
ம் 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 ம். இது போயிருக்கா? சண்டைக்கு போயிருக்குங்களா?
இன்னும் இல்லைங்க, இப்போ தான் பயிற்சி கொடுத்துட்ருக்காங்க.
ஆஹா. ம்.
அடுத்தடுத்து
பயிற்சியெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
நம்ம சேவலுக்குள்ளேயே அது சண்டை போட்டுக்கிறது தாங்க.
நம்மளுக்குள்ளேயே விட்டுறது.
ஆமாங்க. அது போக ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆ ஆ.
அவங்க ஒவ்வொரு கலர் கூட விடுவாங்க.
சரிங்க சரிங்க. ஓகே.
ஒரே கலர் இல்லாமல் வெவ்வேறு கலரு.
சரி வாங்க. இது தண்ணியில் நீச்சல் போடுறது, நீச்சல் போடுறதுக்கு தான் டேங்க் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, அதுக்கு தான் இந்த செட்டப்புங்க. ஆமாம் ஆமாங்க. அது இப்போ வாங்கிட்டு வந்துங்க வச்சுருக்குறேங்க.
Okay okay. ம் ம் ம். வேறு என்ன பயிற்சி கொடுப்பீங்க? நீச்சல். ஆ.
நீச்சலுங்க, அப்புறம் சண்டை பயிற்சி தான் மேக்ஸிமம். சண்டை பயிற்சிங்க, அதுக்கப்புறம் நீச்சலுங்க.
சண்டை பயிற்சி தான். ம் ம்
இந்த ரெண்டு தான். சண்டை விடும்போது அந்த மசில்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா இறுகிருங்க.
ம் ம்
அதை லூஸ் பண்ண கொடுக்கறதுக்கு வேண்டி தான் நம்ம நீச்சல் பயிற்சி கொடுக்குறோங்க.
ம் ம். இப்போ ம்
கால் போடுறது, நம்ம இந்த கால் போடுறதுல தான் அதோட கால் வீச்சு.
நீச்சலில் தான் அந்த பவர் வருது.
ஆமாங்க, பவர் வரும்.
இது இப்போ இந்த சண்டை போடுறதுன்னா அதுக்கு வந்து ஸ்பெஷலாக தீவனம்லாம் ரெடி பண்ணுவாங்க.
ஆமாங்க.
இப்போ பருப்பு, இந்த ஆ பாதாம் பருப்பு கொடுப்பாங்க.
நெடக்கடலை கொடுப்பாங்க. நெடக்கடலை வேக வச்சு பாதாம் பருப்பு கொடுப்பாங்க.
ஆ.
அது சில அவங்க அந்த சேவலுக்கான இது தேத்துறதுக்கு வேண்டி கொடுப்பாங்க.
ம் ம் ம்
இப்போ நாம் வந்து நம்ம இதுக்கு வேண்டி நம்ம கலப்பு தீவனம் தான் கொடுக்குறோங்க.
ம். கலப்பு தீவனம்.
ஆமாங்க, எல்லாமே கம்பு, சோளம், மக்காச்சோளம், மக்காச்சோளையை பொடி பண்ணிங்க, ரேஷன் அரிசி, கோதுமை, இது எல்லாம் பொடி பண்ணிங்க மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது.
என்ன மாதிரியான? ஆ ஆ ஆ. சரிங்க. ம் ம். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது. ஆ.
எது எது அடிக்கணுமோ அதை மட்டும் கிரைண்ட் பண்ணி மீதி எல்லாமே கலந்து அப்படியே வச்சுக்கிறது.
ம் ம்
ஏன்னா அதில் எல்லா விதமான சத்து இருக்குங்க.
ம் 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 ம்
கோதுமை உடம்பு ஏற்றுங்க, அரிசியும் உங்களுக்கு உடம்பு ஏற்றும், கம்பு வந்து உடம்பு இறுக்கி கொடுக்குங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி சில இதெல்லாம் இருக்குங்க.
ம் ம்
மக்காச்சோளம் வந்து உங்களுக்கு வச்சோம்னா மஞ்சள் கொழுப்பு வந்து வருங்க சேவலுக்கு ஒரு இது.
ம் ம். மகாச்சோளம்.
ஆமாங்க
ம். மக்காச்சோளம் அரைச்சி போடுறது நல்லது இல்லைங்களா?
ஆமாங்க.
ம். இப்போ இது என்ன ப்ரீடுங்க இது?
இது கீரிங்க. இதில் வந்து கருங்கீரி இருக்குங்க, காக கீரி இருக்குது, அப்புறம் வெளுப்புல கீரி இருக்குங்க.
ம் ம்
இந்த மாதிரி இதுலேயே நிறைய ரகம் இருக்குங்க.
ம். கலருக்கு தகுந்தாப்புல நம்ம பேர் வச்சுக்கிறதா இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்லிக்கிறாங்க.
இல்லை, மேக்ஸிமம் இங்கே எல்லா சைடுமே இதே தாங்க, பேர் எல்லாமே ஒன்று தான்.
ஆ ஆ. சரிங்க.
பரவாயில்ல, நம்ம பழக்கிறதெல்லாம் இருக்குது இல்லைங்களா?
பழக. ஆமாங்க.
ஆ. இது என்ன ஒயிட் கலரில் இருக்குங்க?
இது வந்து புள்ளிங்கண்ணா.
புள்ளி,
ஆமாங்க, பொன்றக்கால் புள்ளிங்க.
ஒன்றரை கால் புள்ளி.
கால் வந்து உங்களுக்கு மஞ்சள் கலரில் இருக்குங்க.
ம் ம்
இது லேஸ் மஞ்சளாக இருக்குங்க.
ம் ம். இப்போ என்ன ப்ரீடு கேட்டாலும் நீங்கள் ரெடி பண்ணி அரேஞ்ச் பண்ணி இதை கொடுப்பீங்க, கொடுத்துடலாம்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துர்லாங்க.
நம்மளோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள். ம்.
8248152461.
நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குது?
நம்மளது கோயம்புத்தூர்லேங்க, பேரூர்கிட்ட தீத்திப்பாளையங்க.
சரி சரிங்க, நிறையா தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. Thanks.
அதுதான் வச்சோம்.
இந்த கட்டு சேவலை பற்றியும் சண்டை கோழிகளை பற்றியும் ப்ரீடிங் பண்ணுறதை பற்றியும் நிறையா தகவல் சொன்னார். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.